வணக்கம். நம்ம கார் பத்தி பேசும்போது எப்பவும் இன்ஜின், பிரேக், ஸ்டீரிங்னு தான் பேசுவோம் இல்லையா? ஆனா நம்ம பெருசா கண்டுக்காத, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுதான் உங்க காரோட வீல்ஸும் டயர்ஸும். வாங்க, இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க காரோட டிரைவிங், ஸ்டாப்பிங், டேர்னிங்னு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற ஒரே ஒரு விஷயம் எதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இன்ஜின் இல்ல பிரேக்ஸ்? ரெண்டுமே இல்ல. உண்மையான பதில் கேட்டா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அது உங்க உள்ளங்கை சைஸ்ல இருக்கிற ஒரு சின்ன ஏரியா தான். ஆமாங்க, உங்க டயர் ரோட்ல தொடுற அந்த சின்ன இடம், அந்த கான்டாக்ட் பேட்ச் தான் உங்க கார் எப்படி போகணும், நிக்கணும், திரும்பணும்னு எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. நம்ப முடியலல்ல?
அப்போ அந்த முக்கியமான சின்ன இடத்தை மேனேஜ் பண்ற டயர்ஸ பத்தி முதல்ல பார்க்கலாம். டயர்னா என்ன, சும்மா ஒரு ரப்பர் வளையம்னு நினைக்காதீங்க. அதுக்குள்ள அவ்வளவு இன்ஜினியரிங் இருக்கு. அது ஒரு ஃபிளெக்சிபிள், அதாவது நெகிழ்வான ஒரு இன்ஜினியரிங் மார்வல்னே சொல்லலாம்.
ஒரு டயர் ஒரே நேரத்துல நாலு முக்கியமான வேலையை செய்யணும். ஒன்னு, ரோட்ல நல்ல கிரிப் கொடுக்கணும், அதாவது டிராக்ஷன். ரெண்டு, வண்டியோட மொத்த வெயிட்டையும் தாங்கணும். மூணு, மேடு பள்ளம் வரும்போது ஷாக்கை அப்சர்வ் பண்ணி நமக்கு கம்ஃபர்ட் கொடுக்கணும். நாலாவதா, நாம ஸ்டியரிங் திருப்பணும்னா கார் கரெக்டா திரும்பணும். இந்த நாலுமே பர்ஃபெக்டா செய்யணும்.
சரி, அந்த கான்டாக்ட் பேட்ச் விஷயத்துக்கு மறுபடியும் வருவோம். அது ஏன் அவ்வளோ முக்கியம்னு சொல்றேன்னா, நீங்க காரை வேகமா ஆக்சலரேட் பண்ணாலும் சரி, சட்டுன்னு பிரேக் அடிச்சாலும் சரி, ஒரு வளைவுல ஸ்பீடா திரும்பினாலும் சரி, எல்லா ஃபோர்ஸும் அந்த ஒரு சின்ன புள்ளி வழியா தான் ரோடுக்கு போகுது. அதனால தான் அது ஒரு ஹீரோ மாதிரி. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எல்லா டயரும் ஒண்ணு இல்ல. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி டயர் இருக்கு. இப்போ சம்மர் டயர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெயில் காலத்துல சூப்பரா வேலை செய்யும். ஆனா அதே டயர் குளிர்காலத்துல, அதாவது ஒரு 7 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே போச்சுன்னா அதோட கிரிப் சுத்தமா போயிடும். ஐஸ் ஸ்கேட்டிங் போற மாதிரி வண்டி வழுக்கிட்டு போகும். ஆல் சீசன் டயர்ஸ்னு ஒன்னு இருக்கு. அது ஒரு மாதிரி jack of all trades master of none மாதிரி. எல்லாத்துலயும் ஓகேவா இருக்கும், ஆனா எதுலயுமே பெஸ்டா இருக்காது.
அப்போ சம்மர் டயருக்கும் வின்டர் டயருக்கும் என்னதான் பெரிய வித்தியாசம்? எல்லாம் அந்த ரப்பர் காம்பவுண்ட்ல தான் இருக்கு. சம்மர் டயர் ரப்பர் சூடான ரோட்ல நல்லா மென்மையாகி ஒரு ஸ்விங்கம் மாதிரி ரோட்ல ஒட்டிக்கும், செம்ம கிரிப் கிடைக்கும். ஆனா வின்டர் டயர் அது அப்படியே உல்டா. பயங்கர குளிர்ல கூட அது ரப்பர் மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கும். அதனால பனி, ஐஸ்னு எது இருந்தாலும் ரோட்ல புடிச்சு நிக்கும்.
சரி, உங்க டயர் சைடுல P225 55R17ன்னு ஏதேதோ நம்பர்லாம் பார்த்திருப்பீங்களா? அது என்னமோ ராக்கெட் சயின்ஸ்னு நினைக்காதீங்க. ரொம்ப சிம்பிள். அந்த பீனா பேசஞ்சர் கார்னு அர்த்தம். 225ன்றது டயரோட அகலம் மில்லிமீட்டர்ல. 55ன்றது அந்த அகலத்துல 55% தான் டயரோட உயரம்னு சொல்லுது. கடைசியா 17ன்றது உங்க வீலோட சைஸ் இன்ச்ல. இவ்வளவுதான் விஷயம். இனிமேல் நீங்களே உங்க காருக்கு கரெக்டான டயரை கண்டுபிடிக்கலாம்.
ஓகே, இப்ப டயர்ஸ பத்தி பார்த்தாச்சு. அதோட ஜோடியான வீல்ஸ பத்தி பார்ப்போம். வீல் சும்மா டயரை புடிச்சிட்டு இருக்கிற ஒரு ரவுண்டான பொருள் மட்டும் இல்ல, அதுலயும் நிறைய விஷயம் இருக்கு.
வீல்ஸ்ல முக்கியமா ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு ஸ்டீல் வீல். இது ரொம்ப ஸ்ட்ராங், சீப், ஆனா செம்ம வெயிட்டா இருக்கும். இன்னொன்னு அலுமினியம் அலாய் வீல். இது லைட் வெயிட், பார்க்க ஸ்டைலா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிரேக்லேருந்து வர சூட்டையும் சீக்கிரமா வெளியேத்திடும். அதனால தான் இப்போ வர்ற 90% கார்கள்ல அலாய் வீல்ஸ் தான் இருக்கு.
வீல் என்ன மெட்டீரியல்ல செஞ்சிருக்காங்கன்றத மட்டும் முக்கியம் இல்ல, அது எப்படி செஞ்சிருக்காங்கன்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை செய்யற முறை தான் அதோட வெயிட்டையும் ஸ்ட்ரென்த்தையும் முடிவு பண்ணும்.
ரெண்டு மெயின் மெத்தட் இருக்கு. ஒன்னு காஸ்டிங். இதுல உருகின மெட்டலை ஒரு அச்சுல ஊத்தி வீல் செய்வாங்க. இது ரொம்ப ஈஸி, செலவும் கம்மி. இன்னொன்னு ஃபோர்ஜிங். இதுல ஒரு திடமான மெட்டல் பிளாக்க பயங்கரமான பிரஷர் கொடுத்து அடிச்சு அடிச்சு வீல் ஷேப்க்கு கொண்டு வருவாங்க. இதுல கிடைக்கிற வீல் செம்ம ஸ்ட்ராங்கா, லைட் வெயிட்டா இருக்கும். ஆனா விலையும் அப்படிதான் இருக்கும்.
சரி, ஒன்னு ரொம்ப சீப்பான வீக், இன்னொன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான காஸ்ட்லி. இதுக்கு நடுவுல ஒரு வழி இருக்கா? இருக்கு. அதுதான் ஃப்ளோ ஃபார்மிங். இது ஒரு ஹைபிரிட் டெக்னிக். வீலோட சென்டர் பகுதியை காஸ்டிங்ல செஞ்சுட்டு வெளிப்பக்கத்தை ஃபோர்ஜிங் மாதிரி ஒரு டெக்னிக்ல செய்வாங்க. இதனால ஓரளவுக்கு நல்ல ஸ்ட்ரெங்த், குறைஞ்ச வெயிட், அதுவும் டீசென்டான விலையில கிடைக்குது.
அப்போ பெர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தோம்னா casting wheels good, flow formed wheels better. ஆனா ஃபோர்ஜ்டு வீல்ஸ் தான் பெஸ்ட். சிம்பிள்.
சரி, இப்போ டயர், வீல்னு தனித்தனியா பார்த்தாச்சு. இப்போ இது ரெண்டும் சேர்ந்து உங்க காரோட பெர்ஃபார்மன்ஸை பாதிக்குதுன்னு ஒரு முக்கியமான பிசிக்ஸ் கான்செப்டை வச்சு பார்க்கலாம். இங்க தான் அசல் விஷயமே இருக்கு.
இந்த கான்செப்டோட பேரு அன்ஸ்ப்ரங் மாஸ். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள். உங்க கார்ல ஸ்ப்ரிங், ஷாக் அப்சார்பர்னு சஸ்பென்ஷன் இருக்குல்ல, அந்த சஸ்பென்ஷனுக்கு கீழே இருக்கிற எல்லா பாகங்களோட வெயிட் தான் இந்த அன்ஸ்ப்ரங் மாஸ். அதாவது உங்க வீல், டயர், பிரேக்ஸ் இதெல்லாம். இந்த வெயிட் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு கேட்டீங்கன்னா, இங்க தான் மேஜிக்கே நடக்குது. நீங்க இந்த அன்ஸ்ப்ரங் மாஸ்ல 1 கிலோ குறைச்சிங்கன்னா அது உங்க கார் பாடியில இருந்து 4ல இருந்து 8 கிலோ குறைச்சதுக்கு சமம். யோசிச்சு பாருங்க, வெறும் 1 கிலோ, ஆனா அதோட எஃபெக்ட் 4ல இருந்து 8 மடங்கு அதிகம். இது எவ்ளோ பெரிய வித்தியாசம் தெரியுமா?
ஏன் இந்த அன்ஸ்பிரிங் மாஸ் எதிரின்னு சொல்றோம்? ஒரு கனமான கல்ல ஒரு நூல்ல கட்டி ஆட்டுறதுக்கும் ஒரு இலகுவான பஞ்ச கட்டி ஆட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதே மாதிரி தான். வீல்ஸ் ரொம்ப வெயிட்டா இருந்தா ஒரு பள்ளத்துல இறங்கி ஏறும்போது சஸ்பென்ஷனால அதை சீக்கிரமா கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் ரோடுக்கு கொண்டு வர முடியாது. இதனால வண்டி குதிரை மாதிரி குதிக்கும், டிரைவிங் கம்ஃபர்ட் போயிடும், கிரிப்பும் கம்மியாகும்.
அது மட்டும் இல்ல, லைட் வெயிட் வீல்ஸை சுத்த வைக்கிறதுக்கும் நிறுத்துறதுக்கும் இன்ஜினுக்கும் பிரேக்ஸ்க்கும் கஷ்டம் கம்மி. இதனால என்னாகும்? உங்க கார் வேகமா பிக்கப் ஆகும், பிரேக் அடிச்சா ஷார்ப்பா நிக்கும், ஏன் உங்க மைலேஜ் கூட அதிகமாகும்.
ஓகே, இவ்ளோ டெக்னிக்கலா பேசிட்டோம். இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம டெய்லி டிரைவிங்ல இது எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்? வாங்க பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க போடுற டயரு உங்க சேஃப்டியை முடிவு பண்ணுது. மழை நாள்ல வண்டி வழுக்காம போறது அது கையில தான் இருக்கு. நீங்க செலக்ட் பண்ற வீல் உங்க கம்ஃபர்ட்டை முடிவு பண்ணுது. பள்ளம் மேடுல வண்டி குலுங்காம போறதுக்கு அதுதான் காரணம். இது ரெண்டும் சேர்ந்து உங்க பெட்ரோல் செலவையும் குறைக்குது. கடைசியா உங்க கார் ஓட்டுறதுக்கு எவ்வளோ ஜாலியா இருக்குன்றதையும் இதுதான் முடிவு பண்ணுது.
சோ இனிமே உங்க காரை பார்க்கும்போது அதோட வீல்ஸையும் டயர்ஸையும் சும்மா பார்க்காதீங்க. அது வெறும் ரப்பரும் மெட்டலும் இல்ல. உங்க ஒவ்வொரு பயணத்தையும் பாதுகாப்பா, சொகுசா, ஏன் ஜாலியா மாத்துற உண்மையான ஹீரோஸ் அவங்க தான். இப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க கார் சக்கரங்கள் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.